Welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மூக்குச்சளி பழம், தேன் பழம் எல்லாமே அது இப்போ வந்து சாப்பிட போகிறோம். இது வந்து நல்லது.
சரி, இதாக இருக்கும்.
எங்கள் இதில் இருக்குது? இந்தா.
நீயே பறிச்சிட்டியா?
அது சும்மா சாப்பிடு. ஆசினா சும்மாவே சாப்பிடுவான். வேற இதில் காய்
இல்லை, நான் இதை மட்டும் எடுத்துருவேன் நேரத்தில்.
இது இந்த இதா
இந்த நுனியை மட்டும் எடுத்துருவேன்.
சிவப்பு கலரில் இருக்கு பார்த்தீங்களா? இதான் நல்ல பழம், நல்லா சிவப்பாகணும். இன்னொன்று இருக்குது,
இங்கே ஒன்று இருக்குது, இதையும் எடுத்துக்கோ, இதையும் வீடியோ எடுத்துக்கோ,
கீழே வந்துட்டாது.
உட்காரு உட்காரு உட்காரு.
இதையும் வீடியோ எடுத்துக்கோ.
வேற கீழே இருக்குது, நிறைய கீழே விழுந்துட்டுல என்ன இருக்கு? வேற எதில் இருக்குது?
யாரெல்லாம் பார்த்துட்டு வா. நாளைக்கு நான் இன்னைக்கு சாயங்காலம் பழுக்கும்.
எப்படி ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் நல்ல பழம். இது வந்து சுகர் பேஷண்ட் எல்லாம் சாப்பிடலாம். செம்மையாக செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். என்ன இருக்குது? எல்லாருமே பேசுகிறீங்க. நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, இது ஸ்ரீலங்காவில் நிறையா இது வேறு பேர் வேறு. நீங்கள் உங்களுக்கு என்ன பேர் தெரியுமா இல்லை? எங்கே நான் வந்து மூக்குச்சளி பழம் சொல்லுவோம். நிறைய பேர் வந்து தேன் பழம், அந்த பழம், இந்த பழம்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் ஷேர் பண்ணிட்டு போனால் தானே எனக்கு தெரியும். வேறு எதில் நடக்கும் பார்ப்போமா? வேறு இவ்வளோ நேரம் இதில் தேடணும் பார்த்துக்க பழத்தை, ஒரு இதுலையும் கிடைக்கல. இப்போ என்ன நடக்கு பாருங்க. என்ன இருக்கா பாருங்க. இங்கே பாருங்க எப்படி சிவப்பு கலரில். இதுக்கு தான் இதுதான் நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பழம். வேறு இன்னொரு பழம் பார்த்தேன் வந்துடுங்க. இது எங்கே போனால் காணவே இல்லை. சிவப்பு கலரில் இருந்து என்ன இருக்கு பார்த்தீங்களா? சஜீவா இதை சாப்பிடுவா.
காலை எனக்கு தராம இருக்க பத்தியா?
நான் இப்போ வீடியோ எடுப்பேன்.
பீடி அடிச்சா
ஆமாம், சொல்லி கொடுக்காம பாருங்க பாக்ஸிங்.
இங்கே வரும்போது தடுக்கணும். ஆனால் இது ஒழுங்கா வர முடியாது.
அம்மா மரத்தை அடிக்குது பாரு. இது ஆயிட்டுல
அதான் ரெட்டு.
பறிச்சு சாப்பிட போகிறான். இது நல்லா இருக்கும்.
யாரு ஆயிட்டுல? யாரு மேல உலகம்? இது ஆயிட்டுல.
பிடிச்சு காமி, பிச்சு காமி.
ம்,
டேய் மரத்து மூட்டுல போய் அடிக்கான்.
அது இப்படி இருக்குமா? நாங்கள் என்னமா செய்வோம்? அது வந்து என்ன இருக்கா? இது வந்து அப்படியே காலேஜில் இருக்குல்ல, காலேஜில் துணி மேலே ராய் விட்டுரும்.
உடைய போகுது.
சூப்பராக இருக்கும்.
மொத்த வாக்கிலே முடியும். எனக்கு இது பிடிக்காது, ரொம்ப இனிப்பாக இருக்குமா, அதனால எனக்கு பிடிக்க பிடிக்காது. திங்க மாட்டேன்.
அவள அடிக்க, நான் அடிக்க.
ஃபுல்லுமே உள்ள சீட்ஸாக இருக்குமா, அதனால சாப்பிட மாட்டேன்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது.
ஏல இவன் சார் யாவ போற அந்த மரத்தை அடிச்சு.
இனி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.